திமுக பவள விழா ஆண்டை முன்னிட்டு திமுக கொடியேற்றி விழாவில் திமுக கழக துணை பொதுச் செயலாளரும் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு திமுக பவள விழா கொடியினை ஏற்றி இனிப்புகள் வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் மேற்கு ஒன்றியம் வளையம்பட்டு மேலமங்கலம் செம்மார் ஏனாதிமங்கலம் ஏமப்பூர் ஆகிய ஊராட்சிகளில் திமுக பவள விழா ஆண்டை முன்னிட்டு திமுக கொடியேற்றி விழா நடைபெற்றது. மாவட்ட கவுன்சிலரும் திருவெண்ணெய்நல்லூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளருமான பி we are சு விஸ்வநாதன் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஓம் சக்திவேல், முன்னாள் எம்எல்ஏ புஷ்பராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி வரவேற்றார். விழாவில் திமுக கழக துணை பொதுச் செயலாளரும் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு திமுக பவளவிழா கொடியினை ஏற்றி சிறப்புரையாற்றினார். கள்ளக்குறிச்சி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் பொன் கௌதம சிகாமணி விழாவில் கலந்து கொண்டு இனிப்புகளை வழங்கினார். இதில் மாவட்ட பிரதிநிதிகள் பக்தவச்சலம், சடகோபன், ஒன்றிய துணை செயலாளர் ஏழுமலை, அவைத்தலைவர் மோகன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் விஸ்வநாதன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் நிர்மல்ராஜ், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கௌரி, மணிகண்டன், விஜயன், தேவி, செந்தில், ஷீபா ராணி, ஏழுமலை, தகவல் தொடர்பு பிரிவு கிருஷ்ணராஜ், ஒன்றிய விவசாய அணி செயலாளர் வெங்கடேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.